ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 29ஆம் தேதி அமாவாசைங்க. அதுக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தான் பார்க்கலாம். இந்த அமாவாசை வந்து நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக அமைஞ்சிருக்குதுங்க. அதனால அமாவாசை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பார்த்து பயன்பெறுங்க. இந்த அமாவாசை வந்து நமக்கு ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வருஷத்தோட முதல் அமாவாசையும் இது தாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து தை அமாவாசையும் கூட. அதுதாங்க ரொம்ப பெரிய ஸ்பெஷலு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை திதி வந்து ஜனவரி 28ஆம் தேதி நைட்டு 8:10 இருந்து ஆரம்பிக்குதுங்க திதி. அடுத்த நாளான ஜனவரி 29ஆம் தேதி நைட்டு 7:21 வரைக்குமே இந்த அமாவாசை திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஸோ இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து யாரெல்லாம் கோயிலுக்கு போய் நைட்டு தங்கி சாமி கும்பிட்றீங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஜனவரி 28ஆம் தேதி அன்னைக்கு வந்து போய் தங்கலாங்க. ஏன்னா அன்னைக்கு நைட்டு முழுசாவே அமாவாசை திதி தாங்க. தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு நினைக்கிறவங்க இல்லைன்னா நார்மலாக போய் சாமி கும்பிட்றவங்க இவங்க எல்லாருமே ஜனவரி 29ஆம் தேதி கூட போய் வழிபாடு செய்யலாங்க. ஏன்னா அன்னைக்கு பகல் முழுசாவே அமாவாசை திதி தான். அதனால அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து வழிபாடு செய்யலாங்க. எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. அமாவாசை திதியை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நினைக்கவும் வேணாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையோடு சேர்த்து அன்னைக்கு நமக்கு திருவோண விரதமும் வருதுங்க. அதனால இந்த 2025 வரக்கூடிய இந்த முதல் அமாவாசையை நமக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக தான் அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. தை அமாவாசைங்க. இந்த நாளில் வந்து முன்னோர்களை நம்ம நினைச்சு அவங்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய முக்கியமான நாள் இது. ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை வரவேற்கிற நாம தை அமாவாசை அன்னைக்கு தாங்க விடை கொடுத்து அனுப்புகிறோம். இந்த நாளில் வந்து நம்ம புண்ணிய தீர்த்த ஸ்தலங்களுக்கு போய் எள் தண்ணீர் இறைத்து அவங்களோட தாகத்தை வந்து தீர்க்கலாங்க. அப்படி போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டுமே நீங்கள் வீட்டில் வந்து எள் தண்ணீர் இறைத்து வழிபாடு செய்யலாம். இப்படி செய்யறது மூலியமா அவங்களுக்கு அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீங்கி அவங்களுக்கு வந்து முத்தி கிடைக்குங்க. நம்மளோட முன்னோர்கள் வந்து காகத்தோட வடிவில தான் நம்ம வீட்டுக்கு வருவதா ஐதீகம். அதனால வந்து அன்னைக்கு நம்ம படையலிட்டு வழிபாடு செஞ்சுட்டு அதை வந்து காக்காவுக்கு வந்து சாப்பிட வைக்கலாங்க. அதுவுமே அமாவாசை அன்னைக்கு செய்யக்கூடியதுல ஒண்ணுங்க. வருஷத்துல 3 முக்கியமான அமாவாசை வருதுங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை. இந்த 3 அமாவாசை தினத்துல வந்து நம்மளோட முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் படையல் கொடுக்க வேண்டியது முக்கியமான நாளா சொல்லப்படுதுங்க. ஏன்னா மற்ற அமாவாசையை நீங்க மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலுமே கூட இது மாதிரியான அமாவாசையில வந்து நீங்க கண்டிப்பா தர்ப்பணம் கொடுக்கணுங்க. அப்படி கொடுக்கறது மூலியமா முன்னோர்களோட ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். தை அமாவாசை அப்படிங்கிறது வந்து சூரியனின் முக்கியமான நாளுங்க. ஏன்னா சூரியன் வந்து தை மாசத்துல தான் மகர ராசியில சஞ்சரிக்கிறாரு. அதாவது சனியின் வீடான மகரத்துல அவரது தந்தையான சூரியன் வந்து பிரவேசிக்கிறாருங்க. அதனால பாத்தீங்கன்னா சூரியனை வந்து பிதுர்காரகன் அப்படின்னும் சந்திரனை வந்து மதுர்காரகன் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. சூரியனும் சந்திரனும் சனியோட வீட்டுல சஞ்சரிக்கிறதால தான் இந்த தை அமாவாசை வந்து கூடுதல் சிறப்பா பாக்குறாங்க எல்லாருமே.
அதனால இந்த புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லலாங்க இதை. இந்த அமாவாசை நாளில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக முன்னோர்களை நினைச்சு நம்ம நீர்நிலைகளில் போய் தர்ப்பணம் கொடுக்கணுங்க. இது மாதிரி தர்ப்பணம் செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்மளோட முன்னோர்கள் படத்தை வந்து எடுத்து சுத்தம் செஞ்சு வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில வச்சு சந்தன குங்குமம் வீட்டுக்கூட துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்யலாங்க. முன்னோர்கள் பயன்படுத்திய பொருளை வச்சு குத்து விளக்கு ஏற்றியும் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச இனிப்பு, காரம், பல வகை இப்படின்னு அவங்களுக்கு என்னென்னலாம் சாப்பிடுவாங்களோ அது எல்லாத்தையுமே படைத்து அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்யலாங்க. இது கூடவே கோதுமை, தவிடு, அகத்திக்கீரை இது எல்லாம் முத நாளே ஊற வச்சுட்டு அடுத்த நாளான அமாவாசை அன்னைக்கு வந்து பசுவுக்கு தானமாகவும் கொடுக்கலாங்க. இது மாதிரி அவங்களுக்கு பிடித்த உணவை வந்து நம்ம படையல் போட்டு வழிபட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மன திருப்தி அடைந்து நல்லாசி நமக்கு கொடுப்பாங்க. தெய்வத்தோட அருள் நம்மளுக்கு எப்படி முக்கியமோ அதை விட தாங்க இந்த முன்னோர்களோட வழிபாடும் அவங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு ரொம்பவே முக்கியம். அதுதான் நம்மளோட குடும்பத்தை வந்து நல்ல முறையில் வாழ வைக்கும். நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செஞ்சு படையல் போட்டு வழிபடுற வரைக்குமே வீட்டில் வந்து பூஜை சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த அமாவாசை அன்னைக்கு மதியானமாக விரதம் விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை செஞ்சு வழிபாடு செய்யலாங்க வீட்டில். இந்த அமாவாசை நாளில் வந்து நாம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் செய்யும் போது கருப்பு எள்ளை வந்து மற்றவங்கிட்ட இருந்து கடன் வாங்கவும் கூடாது. தண்ணியில இருந்துகிட்டு கரையில தர்ப்பணம் செய்யக்கூடாதுங்க. அதே மாதிரி தான் கரையில இருந்துமே தண்ணீர்ல வந்து தர்ப்பணம் செய்யக்கூடாது. முழங்கால் அளவுக்காவது தண்ணியில போய் நம்ம இறங்கி அதுக்கப்புறமா தாங்க தர்ப்பணம் செய்யணும். அதுவும் இது வந்து கிழக்கு முகமா பார்த்து தான் செய்யணும். இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து திருநெல்வேலியில இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவில்ல வந்து ஆண்டுதோறும் தை அமாவாசை அன்னைக்கு வந்து லட்ச தீபம் வந்து ஏத்துறாங்க. அது மட்டும் இல்லாம புண்ணிய நீர் ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமேஸ்வரத்துல வந்து அன்னைக்கு தர்ப்பண வழிபாடு வந்து ரொம்பவே சிறப்பா நடக்குதுங்க. இது மாதிரி யாரெல்லாம் ராமேஸ்வரம் போய் தர்ப்பணம் கொடுத்திருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே சிவபெருமானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த அமாவாசைக்கு பிறகு மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலனெல்லாம் அமைய போகுதுன்னு தொடர்ந்து பார்க்கலாங்க.
மிதுன ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து 7ஆம் இடத்துல போய் அமர்ந்து உங்க ராசியை வந்து பார்க்கறது சிறப்புங்க. அதாவது ராசி அதிபதி ராசியை பார்க்கக்கூடிய இந்த மாதம் வந்து நீங்க நினைத்தது எல்லாமே நடக்குங்க. என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நீங்க செஞ்சு முடிக்கிற அளவுக்கு சூழ்நிலை வந்து உருவாகிற வாய்ப்பு இருக்குது. தடைகள் எதுவுமே இருக்காதுங்க. ஆனால் இந்த ஜனவரி 24ஆம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிநாதன் வந்து 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் போய் மறையிறாருங்க. அப்போ 8ல் போய் மறையிறப்போ கெடுபலன் ஏதாவது வருமோ அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் எந்த ஒரு பயமும் வேணாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல அமர்ந்து இருக்கிற புதனை வந்து அந்த குரு பகவான் பார்த்து புனிதப்படுத்துறாருங்க. அப்போ எதையெல்லாம் செய்ய முடியாம தவிர்த்த விஷயங்கள் எல்லாமே மறைந்து இருக்கிற விஷயங்கள் இப்போ உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. மறைந்த புதன் நிறைந்த அறிவை தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நிறைய உள்ளுணர்வு சக்தியை வந்து உங்களுக்கு தருவாருங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தீங்கனாலும் அவங்களுக்கு கூட இப்போ வந்து சக்ஸஸ் ஆகுங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல மறையிறதுனால தான். அப்போ உங்கள் ஊரை விட்டுட்டு நீங்கள் வெளியில் போகக்கூடிய வாய்ப்பு, சந்தர்ப்பம் எல்லாமே தேடி வரும். ஸோ இது மாதிரியான எண்ணம் வந்து யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க.
அதாவது முயற்சி ஸ்தானத்தோட அதிபதியோடு சேர்ந்து 8ஆம் இடத்துல மறைந்து போகிறாரு. அப்போ என்னன்னா மறைந்திருந்த சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு பணமா இருந்தாலும் சரி, வராத பணமா இருந்தாலுமே சரி, அது எல்லாமே உங்க கைக்கு கிடைக்கும். அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைம்ல வந்து எதையுமே நெகட்டிவா திங்க் பண்ணாம எல்லாமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க.
ஏன்னா 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு வழி இல்லைங்களா? அதனால வழிகளை கொடுத்துக்கிட்டே இருந்த சில விஷயங்கள், அதாவது ஒரு வழக்கு சம்பந்தமா வம்பு வழக்கு, இதுக்கு எல்லாமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க. தனம் சார்ந்த விஷயத்திலும் குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் பார்க்கறப்ப இந்த டைம் வந்து சந்திரன் ஆட்சி பலத்தோட செவ்வாயோட இணைந்து இருக்கிறதுனால தனவரவு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. பொருளாதாரம் வந்து மேம்பாட்டை உருவாக்கும். கூடவே உங்களோட வாக்குவன்மை கூட அதிகரிக்குங்க. முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியம் கொடுக்கக்கூடிய 3ஆம் அதிபதி 8ல போய் மறைஞ்சிருக்கிறாரு. அப்போ உங்களுக்கு டிராவல் வந்து அதிகமாகுங்க. அதிலும் குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்துல வந்து ரொம்பவே கவனமா இருக்கணுங்க நீங்க இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா 3ஆம் அதிபதி 8ல மறைஞ்சிருக்கிறாரு. அதே சமயத்துல புதன் பகவானும் 8ல தாங்க மறைஞ்சிருக்கிறாரு. அப்போ டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து எதை வாங்கினாலுமே இடம், வண்டி, நிலம், வீடு இப்படின்னு எதுவா இருந்தாலுமே டாக்குமெண்ட் விஷயத்துல வந்து நீங்க கையெழுத்து போடுறப்ப ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. கூடவே யாருக்கும் வந்து ஷூரிட்டி கையெழுத்தும் போடாதீங்க. ஏன்னா அது வந்து உங்களையே பெரிய பிரச்சனையில மாட்டி விடுறோம். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சுகஸ்தானம் எப்படி இருக்கு, வலுப்பெறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா 4 குரியன் வந்து 7ஆம் இடத்துல தாங்க உட்கார்ந்துருக்கிறாரு. குருவின் பார்வையில இருக்கு. அப்போ நிச்சயமா உங்களுக்கு பாதிப்பு ஒன்றும் வராதுங்க. அடுத்ததான் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு ஹெல்த் சம்பந்தமா பாத்தீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லைங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு கூட இப்போ வந்து தீர்வு கிடைக்க போகுது. அதே சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களோட அம்மாவோட விஷயத்திலையும் பிரச்சனைக்கான தீர்வு வந்து கிடைக்க போகுதுங்க. அவங்களோட உடல் சம்பந்தப்பட்ட நிலையில கூட முன்னேற்றம் தாங்க இருக்குது. அம்மா சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதுல நல்லது தாங்க நடக்க போகுது. படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா படிக்க முடியாத நிலை எல்லாமே மாறி இப்போ வந்து மேல் படிப்பு படிக்க போறீங்க. எக்ஸ்ட்ரா ஏதாவது படிக்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்குங்க. ரொம்ப நாளா நினைச்சுக்கிட்டு இருந்த படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்க போகுது. குழந்தைகள் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 குரியவன் வந்து 9ஆம் இடத்துக்கு போய் உட்கார்ந்துருக்கிறாருங்க. அப்போ 9ஆம் இடத்துல அமர்வது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பு தாங்க. அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போய் அமர்ந்து பாக்கியஸ்தானத்தின் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய நிலையில தாங்க குழந்தைகளின் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு போறதுனால ஜனவரி 28ஆம் தேதி 5 குரியவன் 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து உச்சம் பெறதோடு வலிமையா இருக்கக்கூடிய நிலையில தாங்க பிள்ளைகள் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், சூழ்நிலை எல்லாமே உண்டாகும். இது கூடவே எந்த ஒரு கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயமே நல்லா தாங்க இருக்கும். உதாரணமா பாத்தீங்கன்னா சினிமா, மீடியா இது மாதிரியான விஷயத்துல சக்சஸ் கிடைக்குங்க. வேலை இல்லாத மிதுன ராசிக்காரங்களுக்கு கூட நிச்சயமா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குதுங்க. நீங்க ஏற்கனவே வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா அப்ளை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்ப கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உங்களோட முயற்சி தன்மையால வெற்றி கிடைக்கக்கூடிய டைம் தாங்க இது. இது கூடவே ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு சாதிக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குதுங்க.
ஏன்னா ராகு போய் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு கிரகங்க இது அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு முதலீடு, நண்பர்கள் மூலியமா பிஸ்னஸ் சேர்றதுக்கு இப்படி எல்லாமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு முயற்சியால எல்லாத்தையுமே சாதிக்கக்கூடிய நிலை தாங்க அமைஞ்சிருக்குது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து சூரிய பகவான் ஜெயந்தி வருதுங்க. ஸோ யாருக்கெல்லாம் தன்னம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீங்களோ, புகழ் கௌரவம் தேடுறவங்களோ, தந்தை தொழில் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை இருக்கிறவங்க அப்படின்னும் கூடவே சூரிய திசை சூரிய புத்தி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருமே இந்த சூரிய ஜெயந்தி அன்னைக்கு வந்து நவகிரகத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானை வணங்குங்க. நிச்சயமா நல்ல ஒரு மாற்றம் உண்டாகுங்க உங்களுக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பொது பலன்கள் தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.